வணக்கம், இது Tamil Voice, நான் உங்கள் பானு. அதாவது மே மாசம் 2023 manipur ல ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடித்தது. அதாவது ரெண்டு இனக்குழுக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களுக்கு நடுவுல நடந்த சண்டை தான். அதாவது குக்கி மற்றும் மெய்த்தி இந்த ரெண்டு குழுக்கு நடந்த சண்டை தான் பெரிய வன்முறையா வெடிச்சது. அதாவது இந்த வன்முறை வெடிச்சு இன்னுமே manipur வந்து இயல்பு நிலைக்கு திரும்பல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மே 2023, இப்ப வருஷம் 2025, அதாவது கிட்டத்தட்ட 860 நாட்கள் இதுவரைக்கும் manipur ஐ போய் எட்டி பார்க்காத modi அவர்கள் இப்பதான் போயிருக்காரு. அதுவும் நேரடியா manipur க்கு மட்டும் தான் போறாரா அப்படின்னு பார்த்தா அதான் இல்லை. அவர் கிட்டத்தட்ட வழக்கமா டூர் வெளிநாட்டுக்கு போவாரு. இப்போ உள்ள கிட்டத்தட்ட 5 மாநிலத்துக்கு போறாரு. அது எந்தெந்த மாநிலத்துக்கு போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிசோரம், manipur, Assam, west Bengal, Bihar. So இந்த 5 மாநிலத்துக்கு போறாரு. அதாவது இந்த போற வழியில இதையும் நான் பார்த்துட்டு போறப்பா, அந்த சொந்தக்காரன் வீட்டுக்கு போறேன், வழியில உங்க வீடு இருக்கு, அப்படியே வந்து காலை நனைச்சிட்டு போறேன், கையை நனைச்சிட்டு போறேன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி போறாரு. ஏன்னா அதுக்காக அவர் ஒதுக்குற நேரம் இருக்கு பாத்தீங்களா. manipur ல நடந்த இவ்வளோ பெரிய வன்முறை நடந்து 2 பெண்களை நிர்வாணமாக்கி, அதுவும் இராணுவ வீரர்களுடைய மனைவிகள், அவங்க இந்த நாட்டோடைய பாதுகாப்புக்காக எல்லையில நின்று போராடிட்டு இருக்க இராணுவ வீரர்களுடைய மனைவி, அவங்கள நிர்வாணமா அதை அழைச்சிட்டு வந்து பாலியல் ரீதியா வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு ரொம்ப மோசமான வன்முறை வெடிச்சுது. கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் நாள் அன்னைக்கு 50 பேர் வந்து இறந்தாங்க. அப்பயும் டெல்லி தலைமை வந்து வாயை திறக்கல. கிட்டத்தட்ட modi அவர்கள் வாயை திறந்து இந்த விஷயத்துல பேசுறதுக்காக 2 பெண்கள் இந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்த பிறகுதான் அவர் முத முதல்ல வாயை திறந்து பேசுறார். ஜூன் 20, 2023 தான் அவர் சொல்றார், இந்த துக்கம் வந்து என்னுடைய நெஞ்சத்துல நிறைஞ்சு இருக்கு, என்னுடைய சகோதரிகளுக்கு நடந்த இந்த குற்றம் இருக்கு பாத்தீங்களா, இதை நான் ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னாரு. அந்த டயலாக் மட்டும்தான் பேசினார். மற்றபடி அந்த மாநிலத்துக்கு அவர் என்ன செஞ்சார்? ஒரு பிரதமர் ஒரு பிரச்சனை, இவ்வளோ பெரிய பிரச்சனை வெடிச்சிருக்கு, அந்த இடத்துக்கு போய் எட்டி பார்க்கறதுக்கு 864 ஆச்சு. சரி, அது வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? 47 நாட்டுக்கு சுற்றுப்பயணம் போயிட்டு இருந்தார். வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் போறது தான் இவருடைய பிரதான வேலையாவே இருந்தது. ஒரு வீட்டுல துக்கம் நடந்துச்சுன்னு வைங்களேன், அந்த துக்கம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆகிறதுக்குள்ள போயாவது பார்த்துட்டு வந்தாங்க. அவங்க கூட ஒரு வருஷ காலம் எடுத்துக்கிறாங்க. ஆனா ஒரு மாநிலமே துக்கத்துல மூழ்கி போய் 2 வருஷம் மேல ஆயிடுச்சு. இப்போ போறார். அட்லீஸ்ட் போறீங்களே, ஒரு நாள் பயணம், அரை நாள் பயணமாலாம் அதான் இல்லை, வெறும் 3 மணி நேர பயணம். இதுதான் காங்கிரஸ் கட்சியோட தலைவர் கார்கே இருக்கார் பாத்தீங்களா, அவர் ரொம்ப வன்மையா கண்டிக்கிறாரு. காங்கிரஸ் கட்சியில இருந்து பல தலைவர்கள் வந்து இதை வன்மையா கண்டிக்கிறாங்க. அவங்க கேட்கறாங்க, நீ என்ன பிச்சையாப்பா போடுற அவங்களுக்கு, உன்னாட்டு மக்கள் அவங்களுக்கு இவ்வளோ ஒரு மோசமான நிலைமை, அவங்களுக்கு நீ என்னென்ன வாக்குறுதி கொடுத்தீங்க, அதுல ஏதாவது ஒண்ணு செஞ்சீங்களா? எதுவுமே செய்யல. அப்படி இருக்கும்போது அந்த மக்களுக்கான அடிப்படை வசதியாவது நீங்க செஞ்சு கொடுத்தீங்களா? இவ்வளோ பெரிய கலவரம் நடந்துச்சுல, இதுக்கப்புறம் எவ்வளவு செஞ்சு கொடுத்துருக்கணும் நீங்க, இத்தனை பேர் செத்து இருக்காங்கல்ல, அவங்களுக்கான இழப்பீடு என்ன பண்ணி கொடுத்தீங்க? இத்தனை பெண்கள், கிட்டத்தட்ட பெண்கள் குழந்தைகள் 260க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இறந்துருக்காங்க. 60,000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இடம்பெயர்ந்து போயிருக்காங்க. இங்க உங்களெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக நாங்க முகாம்கள் இங்க வச்சிருக்கோம், இங்க வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த முகாமே ஒரு ஜெயில் கைதிகளை அடைக்கிற இடம் மாதிரி மாறி இருக்கு. ஒரு அடிப்படை வசதி இல்லை, ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி கிடையாது, துர்நாற்றம் வீசுது, இங்க கொண்டு வந்து எங்களை அடைச்சு வச்சிருக்காங்க அப்படின்ற தகவலாம் பார்க்கும்போது சொந்த நாட்டு மக்களே ஒரு முகாம்குள்ள அகதிகளா இத்தனை வருஷம் அடைச்சு வச்சிருக்கீங்களே, அவங்களுக்கோட அடிப்படை வாழ்க்கை வசதியை நீங்க எப்ப ஏற்படுத்தி கொடுத்தீங்க? இந்த கூக்கி இன மக்கள் அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா, இவங்களாம் இப்போ போய் படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களாம் திருப்பி அங்க போய் படிக்க முடிஞ்சுதா அப்படின்ற கேள்வி. மருத்துவம், இந்த மருத்துவத்தை கேட்கும் போது தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப கொடுமையா இருக்கு. அதாவது இப்போ PMJ அப்படின்ற கவர்மெண்டோட ஸ்கீம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஸ்கீம் மூலயமா அவங்களுக்கு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல ட்ரீட்மெண்ட்ஸ்ல பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பா அந்த டயாலிசிஸ் பண்றவங்க இருக்கு பாத்தீங்களா, அதையே வந்து அவங்க ஹால்ட் பண்ணி அதாவது நிறுத்தி வச்சிருக்காங்க. கவர்மெண்ட் எங்களுக்கான நிதியை கொடுக்கல, இந்த ஃபண்டு கீழே இவ்வளவு நிதி கவர்மெண்ட் அலாட் பண்ணோம், அந்த நிதியின் அடிப்படையில் தான் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் அந்த சிகிச்சைகளை கொடுக்கும். அப்போ கவர்மெண்ட் அதுக்கான நிதியே எங்களுக்கு கொடுக்காத போது நாங்க எப்படி உங்களுக்கு சிகிச்சை கொடுக்க முடியும் அப்படின்னு சிகிச்சைகளே அங்க நிறுத்தி வச்சிருக்காங்க கவர்மெண்ட் ஃபண்ட் அலாட் பண்ணாதனால. மருத்துவ வசதி அங்க எவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னா, மருந்துகளுடைய பற்றாக்குறையினால கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 2023 இறந்து போனவங்களோட விகிதம் என்னன்னா 35 பேர் இறந்து போயிருக்காங்க வெறும் மருந்து இல்லாத காரணத்தினால. அதே 2024 13 பேர் செத்து போயிருக்காங்க. இது கலவரமோ வேற எதுவுமே இல்லை, வெறும் மருந்து இல்லை அப்படின்றதுக்காக அங்க 13 பேர் 35 பேருன்னு இறந்துட்டு இருக்காங்க. ஸோ அங்க இருக்க மக்களுடைய உயிருக்கு பிரதமர் modi அவர்களுடைய ஆட்சியில எவ்வளவு மகத்துவம் கொடுத்து வச்சிருக்காரு பாருங்க மக்களோட உயிருக்கு அப்படின்னு தான் கேட்க தோணும். இன்னும் அங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்தாரு இல்லையா, அதாவது 2023 ஜூன்ல amithshah வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு, உங்களுக்கு கல்வியா இருந்தாலும் சரி, சுகாதாரமா இருந்தாலும் சரி, வீட்டு வசதியா இருந்தாலும் சரி, எல்லாமே நாங்க பண்ணி கொடுப்போம், நாங்க இந்த அரசு உங்களுக்கு நிற்கும்னு சொன்னாங்க. ஆனா இத்தனை வருஷம் ஆச்சு, ஏன் இதுல ஒண்ணு கூட எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கல? ஒண்ணு வேணாம், 60,000 பேர் இடத்த மாத்தி போயிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இங்க இருந்து வேற இடத்துக்கு போயிட்டாங்க இல்லையா, அந்த வன்முறை நடந்தப்ப அவங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரமான அந்த இடம், தங்குற இடம்ன்றதை நீங்க என்ன உறுதிப்படுத்தி கொடுத்தீங்க? அவங்கள திருப்பி அவங்களுடைய ஊருக்கே வந்து தங்கி தன்னுடைய வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு மாற்ற அளவுக்கு நீங்க என்ன பண்ணி கொடுத்தீங்க? அதெல்லாம் எதுவுமே செய்ய கிடையாது. ஆனா வாக்குறுதி மட்டும் அள்ளி அள்ளி வீசுவாங்க. ஆனா இவங்க அடுத்த கட்சியை பத்தி சொல்லுவாங்க, இவங்களாம் வாக்குறுதி கொடுப்பாங்க ஆனா நிறைவேற்ற மாட்டாங்க, பட்டியல் எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க சொந்த கட்சியில இத்தனை வாக்குறுதிகள் கொடுப்பாங்க, ஆனா எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதாவது modi அவர்கள் வந்து manipur போனாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, சரி இவர் போறாரு, ஒரு துக்கம் நடந்த வீட்டுக்கு போறவங்க எப்படி போவாங்க? சாதாரணமா போவாங்க. இப்ப நீ அவர் போறாருன்ன உடனே அங்க ஆஹோன்னு வரவேற்பு வலைகள், பேனர்கள், அது இது லைட் செட்டிங் இது அதுன்னு போட்டிருக்காங்க. அங்க ஏற்கனவே எல்லாம் கடுப்புல இருக்கான். நம்ம வாழ்வாதாரம் போச்சு, கல்வி போச்சு, பொருளாதாரம் போயிடுச்சு, இருக்கிற இடங்கள் குடியிருப்புகள்லாம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னே தெரியாம அங்க மக்கள்லாம் முகாம்கள்ல தவிச்சிட்டு இருக்காங்க. ஒரு தலைவர் அங்க வரும்போது, ஒரு நாட்டோட பிரதமர் வரும்போது அந்த மக்களுக்கு உங்களோட நான் நிக்கிறேன் அப்படின்ற மாதிரியா ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். ஆனா modi அவர்களுடைய வருகை அவங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. அதுக்கு மாறா அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, modi அவர்களுடைய வருகைக்காக அங்க ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாங்க பாத்தீங்களா, அந்த அலங்கார வளைவுகள், கொடிகள் மற்றும் விளம்பர பதாகைகள், இது எல்லாத்தையுமே கொளுத்தி இருக்காங்க அங்க. நீங்க எங்களோட துக்கத்துல பங்கெடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க வர்றதை இங்க கொண்டாடுறீங்க பாத்தீங்களா, கேட்டா நான் 7500 கோடிக்கு இங்க நலத்திட்டங்களை அறிவிக்கிறதுக்காக வரேன் அப்படின்ற ஒரு இதுவை வச்சுட்டு நீங்க வரீங்க. எவ்வளவு நேரம் வர? வெறும் 3 மணி நேரம் வர. அங்க இருக்க மக்களை நீங்க வன்முறையப்ப சந்திக்கல. அந்த நாட்டோடைய சிஎம் வந்து தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வன்முறையை கட்டுப்படுத்த முடியாம போயிட்டார். இப்ப ஜனாதிபதி ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இவ்வளோ மோசமான சூழல்லாம் வரும்போது எட்டி பார்க்காத modi அவர்கள் இருந்திருந்து இத்தனை வருஷம் கழிச்சு வரார். இதை ஒட்டுமொத்த தீர்வா நம்ம எடுத்து பார்த்துக்க முடியுமா? ஒரு பிரதமர் வந்து அந்த வன்முறை நடந்த ஒரு மாநிலத்துக்கு இத்தனை வருஷம் கழிச்சு அங்க போய் நிக்கிறது அப்படின்றது இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கான தீர்வா நம்ம எப்படி பார்க்க முடியும்? அது ஏற்கனவே செய்ய வேண்டிய அடிப்படை கடமை. ஒரு இடத்துல வெள்ளம் வந்தா உடனே அங்க அந்த மாநில முதல்வரோ நாட்டு பிரதமரோ போய் பார்ப்பாங்க. சாதாரண சூழல் இல்லாம ஒரு அசபாவித சூழல் நடக்குது, ஒரு பெரிய வன்முறை வெடிச்சிருக்கு, இவ்வளவு மக்கள் செத்து இருக்காங்க, இவ்வளவு பேர் இடம் பெயர்ந்து போயிருக்காங்க, இன்னும் இயல்பு நிலை வரல அந்த மாநிலம் அப்படின்னும் போது ஒரு பிரதமர் அடுத்தடுத்த வேலையில செஞ்சிருக்கணும் இல்லையா? ஜனாதிபதி ஆட்சி நடந்துட்டு இருக்கு இவ்வளவு நாளா, ஏன் அந்த நிலையை வந்து உங்களால சீர்படுத்த முடியல? அது இன்னும் சீர்படலை, அங்க இன்னும் மக்கள் வந்து ஒற்றுமையாகல, இவங்க சும்மானா பரவிட்டு இருக்காங்க. அங்க அமைதி திரும்பிட்டு இருக்கு. அமைதி திரும்புறதுனால தான் பிரதமர் modi அவர்கள் அங்க போறாங்க. modi அவரே அங்க போறாருன்னா அப்ப அங்க எவ்வளவு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கு பாருங்க அப்படின்னு காட்டுற மாதிரி தான். ரெண்டாவது, modi அவர்கள் அங்க போறதுக்கான காரணம், இன்னொரு காரணம் நான் எப்படி பாக்குறேன்னா, தொடர்ந்து எதிர்கட்சியில இருந்து எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க, எப்ப வெளிநாட்டுக்கே பயணம் பண்ணிட்டு இருக்கியப்பா, உள்நாட்டுல உன் மக்கள் இத்தனை பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. குறிப்பா எல்லா எதிர்கட்சி தலைவரும் கேட்டுட்டே இருந்தாங்க, manipur க்கு எப்ப போனார், manipur க்கு எப்ப போனார்னு கேட்டுட்டே இருந்தாங்க. இப்ப பீகார் தேர்தல் வருது, மற்ற தேர்தல்லாம் வரும்போது சொல்லணும், நான் போய் manipur ஐ பார்த்தேன், நான் போய் manipur ஐ பார்த்தேன், நல்லா பாருங்க அமைதி நிலை திரும்பிருச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு கதையை வந்து அடிச்சு சொல்லணும். இல்லைன்னா அது ஒரு கேள்வி அவரை முன் வைப்பாங்க. ஸோ இந்த பேருக்கு ஒரு 3 மணி நேரம் அவர் அங்க போறாரு இல்லையா, அது அந்த அந்த மாநில மக்களை அவர் வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி. அது இந்த சூரத் சக்திபூர், அதாவது ஒரு 12:30 மணி அளவுக்கு தான் இவர் அங்க போய் ரீச் ஆகுறாரு. அங்க பெரும்பான்மையா யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கூக்கி இன மக்கள் தான் வந்து அங்க இருக்கிறாங்க. ஸோ இவங்களை 12:30 மணிக்கு சந்திச்சுட்டு 2:30 மணிக்கு இம்பால் போறாரு. இங்க யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மெய்ட்டி இன மக்கள் தான் இருக்காங்க. ஸோ 12:30 மணிக்கு அங்க, 2:30 மணிக்கு இங்க. இப்போ இந்த பிளானை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுது, இன்னும் அந்த 2 இன மக்களையும் ஒரு குடைக்குள்ள கொண்டு வந்து சேர்க்க முடியல modi அவர்களால. நான் பெரிய விஸ்வகுரு, நான் நினைச்சா வெளிநாட்டு போரே நிறுத்திடுவேன், உள்நாட்டுல 2 குழு சண்டை போட்டுட்டு இத்தனை வருஷமா பிரிஞ்சு கிடக்குது, அவங்கள ஒண்ணு சேர்க்க முடியல, அமைதியை நிலைநாட்ட முடியல, அந்த மக்களுக்கு திரும்பி அந்த இயல்பு வாழ்க்கையை கொடுக்க முடியல. மாறா இவரும் போறாரு இல்லையா, அந்த போறாங்கன்ற அறிவிப்பு எப்படி ஃபர்ஸ்ட் வெளியாச்சுன்னா, பிரதமர் modi போகிறாரா இல்ல அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன், அந்த manipur க்கு மிக மிக முக்கியமான நபர் வந்து வரப்போறாரு, modi அவர்கள் manipur க்கு போறாரு அப்படின்ற நியூஸையே இவங்க பகிரங்கமா வெளியே சொல்லல. இப்ப இங்க போறாரு, பஞ்சாபுக்கு போறாரு, ஃபிளட் வந்துருச்சு அதனால அங்க போறாரு, அங்க தமிழ்நாட்டுக்கு வராரு, இந்த மாதிரி கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு கலச தூக்கிட்டு வரப்போறாரு அப்படின்ற நியூஸ்லாம் எவ்வளவு வெளிப்படையா வந்ததோ அந்த மாதிரி தான் அவர் manipur க்கு போற நியூஸ் வந்துச்சான்னு கேட்டா அதான் இல்லை. அவ்வளவு தூரம் ரொம்ப சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணாங்க. ஏன் அதை ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மிக மிக முக்கியமானவர், வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் வந்து manipur க்கு வரப்போறாரு, அதனால அங்க உச்சகட்ட பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணுங்க, பிரம்மாண்ட வரவேற்பை பண்ணுங்க, பெயிண்ட் அடிங்க, பூவை கட்டுங்க, அதை பண்ணுங்க, லைட்டை போடு, சீரியல் லைட்டை போடு, பாட்டு போடு, டிஸ்கோ டான்ஸ் வை. அந்த டிஸ்கோ டான்ஸ் எல்லாம் வைக்காததான் குறை, மற்றபடி எல்லா வரவேற்பையும் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் முக்கிய கட்சி நிர்வாகிகள், ஆளுநர்கள், இன்னும் மற்ற எல்லா முக்கிய தலைவர்களையும் கூப்பிட்டு ரகசியமாக மீட்டிங் போட்டு எவ்வளோ ஹை செக்யூரிட்டி கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஹை செக்யூரிட்டி பண்ணணும், ப்ரோட்டோகால்ஸை ரொம்ப கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பயும் என்ன கணிச்சாங்க அப்படின்னா, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன், இந்த பக்கம் அந்த மாநிலத்துடைய பாஜக நிர்வாகிகள் அந்த கட்சியோட தலைவர்களை கூப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் என்ன, அப்போ பாஜகவை சேர்ந்த வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் தான் யாரோ போறாங்க அப்படின்ற மாதிரி பேசப்பட்டது. பிற்பாடு இல்லை, modi அவர்கள் தான் போறாங்க. 5 மாநிலம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த 4 மாநிலத்தோட சேர்ந்து இந்த மாநிலமும் போறாரு, போறாரா இல்லையா அப்படின்றது கூட கன்ஃபார்ம் ஆகல. ஸோ இந்த அளவுக்கு ரகசியமா வைக்கப்பட்டு பிரதமர் modi அவர்கள் அங்க போறாரு, அதாவது manipur க்கு போறாருன்னு நினைக்கும் போது உண்மையிலே manipur இந்தியாக்குள்ளதான் இருக்கா, இல்ல அது ஒரு தனி நாடா, இல்ல நம்மளுக்கும் அவங்களுக்கும் வந்து எதிரி நாடா, ஏன் இவ்வளோ ரகசியமான முறையில அவர் manipur க்கு போக வேண்டிய அவசியம் என்ன? அப்போ ஒரு மாநிலத்துல வன்முறை நடந்திருக்கு, வெடிச்சிருக்கு, இத்தனை மக்கள் செத்துருக்காங்க, இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமும் அங்க இயல்பு நிலை திரும்பல. modi அவர்களுடைய வருகை அப்படின்றது அந்த மாநில மக்களுக்கு உண்மையிலே சந்தோஷத்தை கொடுத்திருந்தா இந்த மாதிரியான வன்முறை மறுபடியும் manipur ல வெடிச்சு இருக்காது. இன்னுமே அங்க தற்கொலைகள் தொடர்ந்துட்டு இருக்கு. அதாவது இந்த ஒரு மாநிலத்துல அடிப்படையா என்ன இருக்கணுமோ அது எதுவுமே manipur ல இல்லை. ஒரு அடுத்த நாள் எப்படி விடியும் அப்படின்ற மாதிரி தான் அங்க இருக்கிற மக்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க பிரதமர் modi அவர்களை எங்களுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கையை கொடுங்க, ஒரு பெரிய தொழில் வளர்ச்சியை கொடுங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பெருசா டெவலப் பண்ணுங்க அப்படின்லாம் அவங்க எதுவுமே கேட்குறாங்க. அவங்க கேட்கறதுல ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம். அவங்க என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து நாளைக்கு பொழுது நல்ல பொழுது அப்படின்னு நிம்மதியா தூங்கி எந்திரிக்கணும், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுங்க, கண்ணியமான ஒரு வாழ்க்கையை கொடுங்க, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுங்க, எங்க நிலத்துல எங்களை வாழ விடுங்க. ரெண்டாவது எங்களுக்கு கல்வி, மருத்துவம் இந்த மாதிரி அடிப்படை வசதியை ஏற்படுத்தி கொடுங்க. உங்களுடைய வீண் விளம்பரங்கள்லாம் எங்களுக்கு எப்போதும் ஒரு போதுமே எங்களுக்கு எந்த வகையிலும் உதவியா இருக்காது. அப்படி அதனாலதான் இந்த துக்கத்துக்கு தோள் கொடுக்க வேண்டிய மாநிலத்துல இவருடைய இந்த பிரம்மாண்ட வரவேற்பை பார்த்து அங்க இருக்க மக்கள் கொந்தளிச்சு போய் கொதிச்சு போய் எல்லாத்தையும் கொளுத்தி தன்னுடைய எதிர்ப்பை காமிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து manipur ல என்ன மாதிரியான அப்டேட்ஸ் வருது அப்படின்னு.